ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். அதிமுக்கிய ஒரு பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகள், ஆர்எஸ்எஸ் எப்படி ஒரு இடத்த ஒரு ஒரு டீமை உருவாக்கும், எப்படி அது களத்தில் நிற்கும், அது அரசியல் களமாக இருந்தாலும் ஊடக களமாக இருந்தாலும் எப்படி வேலை செய்யும் அப்படின்றத பற்றி நிறைய பேர் இங்கே பேசியிருக்காங்க. thirumavalavan தோழர் கூட ஒரு காலகட்டத்தில் மேடையிலே பேசியிருக்கிற ஒரு டெடிகேட்டோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு. ஆனால் அங்கேயும் சில விடயங்கள் வந்துட்டு ஒரு சமூக நீதி பார்வை அங்கே இருக்கும். அவங்களுக்கான ஒரு ஒத்த கருக்கு கருத்து என்னன்னா, இந்தியா முழுக்க இந்துத்துவா அப்படின்றது மட்டும்தானே தவிர்த்து அதுதான் விமர்சனம். மற்றபடி அவங்க செயல்பாடுல பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் அதுலேருந்து எடுத்துக்கும் பல விஷயங்களை. இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, திராவிட மடம்னு இருக்குது இங்கே பெரியார் திடல், அதுவும் வந்து நிறைய இந்த கருப்பு கருஞ்சட்டை ஆர்எஸ்எஸ்களை உருவாக்கும் அப்படின்னு நம்ம பல முறை பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். மேம்போக்கா நம்ம திட்டமிட்டு ஒரு டீமை உருவாக்கி எல்லா தளத்திலையும் அந்த ஆக்டோபஸ் மாதிரி ஆக்கிரமிக்கிறது. இப்போ கருணாநிதியே வந்துட்டு அந்த திராவிட மடத்துக்கு எதிராக இருந்தாருன்னா உடனே அதுக்கு எதிராக ஒரு நூல் எழுதி வெளியிட்டு அவருக்கு எதிராக வந்துட்டு போட்டியாக இருக்கக்கூடிய செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு சாதனையை செய்ததாக உடனே சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு ஒரு சாதனை பட்டம் கொடுத்து கூட ஒட்டிக்கிறது, கருணாநிதியை ஏளனம் பண்ணி பேசுறது அப்படின்ற அளவுக்கு கூட அவங்க போவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வெறித்தனமான ஒரு இது, தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக யார் எப்படி இருந்தாலும் அவங்கள வீழ்த்தணும் அப்படின்றது ஒன்று. அந்த போக்கு எல்லா தளத்திலையுமே கொண்டு வந்து அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த கருஞ்சட்டை ஆர்எஸ்எஸ் அப்படின்றது நம்ம பேர் வச்சிருக்கிறோம். அந்த பின்னணியில் வந்தவர் தான் சன் டிவி தோழர் குணசேகரன். ஒரு விவாதத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. நான்கு முனை போட்டின்றது மூன்று முனை போட்டி அப்படின்றாரு. கடந்த வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் vijay வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. vijay சட்டை பண்ணலை, vijay ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய போக்கு பல இடத்துல இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ vijay பேசும்போது தனித்து தான் போட்டி, பாரதிய ஜனதா கட்சியோட எந்த காலகட்டத்திலையும் இல்லை, திமுக எப்பவும் நிரந்தர எதிரி, கூட்டம் கிடையாது, அவங்க கூட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்ட உடனே தனிச்சு தான்றவொடனே மும்முனை போட்டி அப்படின்னு அவராக ஒரு பேர் வச்சுட்டு விவாதிக்கிறாரு. அங்கே கலந்துக்கிற ஒரு தோழர் வந்து சொல்றாரு, இல்லை இல்லை இது வந்துட்டு naam tamilar கட்சி சிங்கிள் டிஜிட்லாம் எடுத்துக்க கூடாதுங்க அப்படின்னு. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பிஎஸ்பி கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்குதுங்க அப்படின்னாரு. ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறது மட்டும் ஒரு பக்கம், அது எல்லாருமே உருவாக்கக்கூடியது தான், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல் இல்லை. அவர் எல்லா சேனல்களும் மறைமுகமாக உள்ள உள்திட்டத்தோடு தான் உட்காந்துட்டு இருந்தார். அவர் வந்து புதிய தலைமுறையிலும் சரி, நியூஸ் எயிட்டீன்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு உள்நோக்கம், ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல் உள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் நான் ஜனநாயக பூர்வமான நடுநிலை பத்திரிகையாளர் தான் அப்படின்னு சொல்லிக்குவார்.
நியூஸ் எயிட்டில இருந்துட்டு ஒட்டுமொத்தமாக வெளியில் வெளியில் வராங்க. இந்துத்துவா நியூஸ் எயிட்டின்னு ஒரு பெரிய காப்பரா பண்ணாங்க. பெரிய ஒரு புரட்சி குரல்லாம் வெளியில் வந்திருந்து எல்லாருமே பேசியிருந்தாங்க. நிறைய பேர் அதுக்காக குரலை கொடுத்துட்டாங்க, ஐயோ அவங்கள வெளியேற்றுறாங்களேன்னு. அப்படி அந்த காலகட்டத்தில் நான் என்ன பேசியிருந்தேன்னா, அதே காலகட்டத்தில் விகடனில் ஒட்டுமொத்தமாக ஒரு டீமை வெளியில் அனுப்புகிறாங்க. நிர்வாக சீர்திருத்தன்ற பேரில், வருமானத்தை வந்து கட்டுப்படுத்துறதுன்ற பேரில் ஒரு பெரிய டீமை வெளியே அனுப்புனாங்க. குமுதத்திலே ஒரு பெரிய டீமெல்லாம் வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாம் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் வேலை செய்ய போய் வேறு வேறு நிறுவனத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் என்ன இப்போ புரட்சியாளர் மாதிரி வந்து குரலை கொடுக்குறீங்க, அது இந்துத்துவா ஆரிய, நாங்கள் வந்து இப்படி எங்களை வந்து வேலை செய்ய விடாமல் வெளியில் அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு பேசியிருந்தோம். உடனே பார்த்தா அவர் டக்குன்னு வந்து சன் டிவி எடுத்துக்கிச்சு. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக அவர் எந்த நோக்கத்தோடு இருந்துட்டு வந்தாருன்னு தெரிஞ்சுக்கல. தனி ஒரு நபரை வேற ஒரு நபரை உடனே அந்த மாதிரி ஒரு நிர்வாகம் எடுத்துக்குமா? திராவிடத்தில் ஊறி போயிருக்கக்கூடிய ஒரு டிவி நிர்வாகம் எடுத்துக்குமா? அப்போ தன்னுடைய ஆட்களாக எப்படி திராவிடம் செட் பண்ணி எல்லா இடத்துலையும் வச்சிருந்து கடைசியாக சுயம் வந்துருச்சு. அங்கே அந்த சுயத்தோடு போனவர் தான் அந்த சிந்தனையோடு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில் ஒரு கட்சியாங்கிற அளவுக்கு அவருடைய விமர்சனம். அதுதான் நம்ம அந்த நபரை விமர்சனம் பண்ணுறோம். ஒரு தனிப்பட்ட முறையில் அவர் வந்து நம்ம விமர்சனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த திராவிட சித்தாந்தம், அந்த திராவிட எண்ணம் அவங்களுக்குள்ள எப்படி ஊறி இருக்குது. தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் கட்சியாக பார்க்கப்படுறது ஒரு கட்சி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம், கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு சதவீதம் கடந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலாக இருக்கிறதுன்னு ஒரு பேர் வந்திருக்கிற கட்சி. அதை பொருட்படுத்தக்கூடாதுன்றார். சரி, vijay மூன்றாவது போட்டியாளராக எப்படி சேர்த்தார்? விஜயகாந்த் வந்து அவருக்கு இருக்கிற வாக்கு வங்கி எப்படி உறுதியானது? அதுக்கான டேட்டாஸ் ஏதாவது இருக்கிறதா? நீங்களாகவே வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு எப்படி சேர்த்துக்க முடியும்? என்னன்னா, இப்போ பிரிக்கிற ஓட்டு, ஒரு எதிர்ப்பு ஓட்டு ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பது தான் எப்பவுமே ஆளுங்கட்சியுடைய ஒரு திட்டம். கடந்த முறை செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல Stalin முதலமைச்சராக வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு வைகோ மூலமாக மக்கள் நல கூட்டணின்னு முறுக்கிக்கிட்டு திமுக கூட்டணிலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு செய்தாங்கன்னா அன்றைக்கி எல்லாமே விமர்சனம் பண்ணப்பட்டது. அது பெட்டியை வாங்கினாங்களோ புட்டியை வாங்கினாங்களோ தெரியாது, மக்கள் நல கூட்டணின்னு வந்தாங்க. அதை போல தான் இப்போ vijay உருவாக்கப்பட்டுக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி. அவர் பி டிஎம்கேனுடைய பி டீமாகத்தான் இருப்பார் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்கிறார். அவர் தனிச்சு அதிமுகவோடு சேர்ந்து போட்டியிடாமல் தனிச்சு போட்டியிடுறாருன்னா அந்த எதிர்ப்பு வாக்குகள் பிரிகிறது, டிஎம்கே ஈஸியாக வென்றுடும் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் ஒரு மும்முனை போட்டி அப்படின்ற ஒரு கருத்தை உருவாக்கம் பண்ணுறாரு. இதுதான் உருவாக்கம் பண்ணுறது. இது ஒரு நாசுக்காக செய்யக்கூடிய ஒரு சதித்திட்டம், ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல், ஒரு வெறுப்பு அரசியல். அதாவது நாங்கள் யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுட்டு இருப்போம், ஆரியம் அது இதுன்னு எதை சொன்னாலும் சரி, ஆனால் அந்த தமிழ் தேசியம் வந்துட்டா மட்டும் வெறிகொண்டு பகையாயிடுவோம். அதுதான் திராவிடம். ஆரியத்தை விட மோசமான நச்சு விஷம் உள்ள பாம்பு இந்த திராவிடம். அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கிறது.
தொடக்க காலத்துலேருந்து தமிழ் தமிழ் தேசியன்னு வர ஒவ்வொருத்தரையும் எப்படிலாம் வந்து கட்டுக்கதைகளை வச்சு எப்படிலாம் இட்டு கட்டி எப்படிலாம் வந்து ஒதுக்குனாங்க, எப்படி போட்டு தள்ளினாங்கன்னு பழைய வரலாறுலாம் இருக்குது. அதை தாண்டி இந்த சீமான் மீது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கின அந்த வேகம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் அதிகமான கடும் விமர்சனத்தையும் கொச்சைத்தனமான விமர்சனத்தையும் சந்தித்த ஒரே ஒரு தலைவர் சீமானாகத்தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திமுக தொடங்கின பிறகு பெரியார் அந்த மாதிரி சந்திச்சார். அவ்வளோ மோசமாக பெரியாரை திராவிட முன்னேற்ற கழகம் பேசியது. அதே போல் இந்த காலகட்டத்தில் சீமான் மேலே அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி, வெறுப்பு அரசியல் அத்தனையும் இந்த திராவிட கூட்டங்கள் தான், எல்லாம் ஒட்டுத்தன்மைகள் தான். இது ஆர்எஸ்எஸ் கருஞ்சட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, கருஞ்சட்டை ஆர்எஸ்எஸ் புத்தனி புத்தி, அந்த ஆர்எஸ்எஸ் கூட ஓரளவுக்கு செயல் திட்டத்தோடு இருக்கும். இது அப்படி கிடையாது. ஒரே ஒரு செயல் திட்டம், தமிழ் தேசியம் இந்த மண்ணில் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை வேரோட பிடுங்கி போட்டுன்னு நசிக்கணும், இதுதான் அந்த நோக்கம். அதுக்கு உருவாக்கப்பட்ட அந்த ஒட்டுத்திணைகள் வகையறா தான் அந்த கருஞ்சட்டை ஆர்எஸ்எஸ்னுடைய சாயல் நம்ம சொல்ல வரோம். இப்போ ஒரு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து மக்கள் நல கூட்டணி நின்னாங்கல்ல, உங்களுக்கு கம்யூனிஸ்ட் நின்னது, தேமுதிக, Vck அப்படி எல்லாமே நின்னாங்கல்ல. அவங்க எல்லாருமே எடுத்த வாக்கு சதவீதம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஆறு புள்ளி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் அப்படின்ற டேட்டாஸ் உள்ளே இருக்குது, போடுறேன் பாருங்கள். இவ்வளோதான் அவங்க எடுத்ததே வந்து. இந்த இவர்களெல்லாம் ஒரு பொருட்டாக நினச்சி கூட்டணியில் வச்சுக்கிறது திமுக. ஆனால் தனித்து நின்று எட்டு சதவீதம் எடுத்து நிரூபிச்சுட்டு இருக்கிற சீமானை அவர் ஒரு பொருட்டில்லை என்கிறது சன் டிவி திமுக வகையரா. புரியுதுல உங்களுக்கு? வெறும் ஆறு சதவீதம் எடுத்தவர்கள் இன்னைக்கு மேலானவர்கள் தன்னுடைய இடுப்பில் வச்சுக்கிட்டு இருக்குது. ஒன்பது சதவீதம் தான் எடுத்திருந்தார் விஜயகாந்த். தேமுதிக கட்சி ஒன்பது சதவீதம் தனித்து நின்றிருந்த போது ஒன்பது சதவீதம் எடுத்திருந்த அந்த கட்சி கூட்டணிக்காக கார்ட்டூனிஸ்ட் பாலா ஒரு பெரிய நக்கல் படம் அன்னைக்கு குமுதத்தில் போட்டாருன்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் வீட்டு வாசல்ல கருணாநிதி ஒரு துண்டை கீழே விரிச்சு போட்டு கால் மேலே காலை போட்டு படுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய திமுக வகையரெல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் போங்க, நான் அவரை எப்போ வெளியே வராரோ பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு இறங்கி போயிட்டு கூட்டணி வச்சதுக்கு எந்த அடிப்படையில் சிங்கிள் டிஜிட், அது எந்த அடிப்படையில் கருணாநிதி கூட்டணி வச்சார் அப்படின்றத குணசேகரன் வந்து யோசிக்கணும். இப்போ கருணாநிதியை குணசேகரன் கொச்சைப்படுத்துகிறாரா? என்னுடைய கேள்வி அதுதான். சிங்கிள் டிஜி டிஜிட் அதை பொருட்படுத்தாதீங்க naam tamilar கட்சியெல்லாம்ன்றாரு. தேமுதிக விஜயகாந்த் ஒன்பது சதவீதம், கருணாநிதி வாசல் தேடி போய் படுத்துங்கிறத அந்த அளவுக்கு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, தொங்கிக்கிட்டு இருந்தார் விஜயகாந்தை கருணாநிதி. அப்போ சிங்கிள் டிஜிட் இருக்கக்கூடிய விஜயகாந்தை கருணாநிதி தொங்கி கூட்டணி வச்சதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. ஒன்று, அவர் குணசேகரன் வந்து கருணாநிதியை கொச்சைப்படுத்துறாரா இல்லை சீமானை கொச்சைப்படுத்துகிறாரா தான் இப்போ நம்முடைய கேள்வி. அதுக்கு முந்தின காலகட்டத்தில் அதே விஜயகாந்த் அதே போல் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் அதிமுக கூட கூட்டணி வச்சு திமுக வந்து ஒன்றும் இல்லாமல் சல்லி எலும்பு உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாமல் வச்சு தேமுதிக எதிர்கட்சி அரசியலாக உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தது. காரணம் சிங்கிள் டிஜிட். அப்போ எப்படி ஒதுக்கு ஒதுக்குனாங்களா இல்லை இணைச்சிக்கிட்டாங்களா?
அதெல்லாம் இதே சன் டிவியில் செய்தி ஆக்கியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. பெரிய அளவில் சிங்கிள் டிஜிட் விஜயகாந்துக்கு மிக பெரும் அமோக வெற்றி. ஏன்னா இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்கல்ல. இது ஒரு நார பழப்பு, இவங்க பழப்பு திராவிட பழப்பு. இதுக்கு ஒரு ஊடகம், அந்த ஊடகம் ஊடகவியலாளர்னு ஒரு பேர் வேற சகோதரருக்கு. நான் அவரை கடுமையெல்லாம் விமர்சிக்கலை. அவருடைய விசுவாசத்தை சென்றோ செஞ்சோற்று கடன் ஒன்று இருக்குது. அந்த செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக யாரை வேணாலும் கடிச்சு கொதறணும். அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அது சொல்லுவாங்கள்ல பழமொழி, நக்கிறதுக்கு செக்கா இருந்தான்னா சிவலிங்கமாக இருந்தா, அந்த மாதிரி போக்கு எல்லாரையும் கடிச்சு கொதற. எனக்கு என்னுடைய முதலாளி என்னுடைய செஞ்சோற்று கடன் தீர்க்கணும். ஒரு மாபெரும் கட்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தேர்தல் அறி தேர்தலுடைய அந்த இதுலேயே இருக்குது. அவருக்கு தமிழ் நல்லா படிக்க தெரியும், அது இங்கிலீஷில் தான் இருக்குது. தமிழில் படிக்க தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது குணசேகரனுக்கு. ஆனால் நிறைய பேர் பிற மொழியாளர்கள் வந்து நல்லா பேசுவாங்க, வார்த்தை ஜாலம் நல்லா இருக்கும். எழுத படிக்க தெரியுமான்னு தெரியாது, கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதை போல் அவருக்கு தெரியல. ஒரு பிரபலமான தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய நாளேடு தினத்தந்தி நான்கு முனை போட்டி அப்படின்னு தலைப்பு வச்சு விவாதிக்குது, செய்தியை வெளியிடுது. ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை மூணு மூணு மும்முறை போட்டி தான், அதுக்குள்ளே பேசுங்க, விஜய் தேமுதிக இவர் நாம் தமிழ் கட்சியை விட்டுடுங்கன்றார். அது ஒரு கட்சி, அது ஒரு பொருட்டு இல்லை. பிஎஸ்பி கூட தான் இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்குதுன்னா இப்போ எவ்வளோ காழ்ப்புணர்ச்சி. நீ ஒரு நடுநிலையாளர் பேர் சொல்லிக்கிற, ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிற, கோயங்கா விருது வேற வாங்கின, ஊடக தர்மத்தை கொலை பண்ணி புதைச்சதே கோயங்கா தான், அதிபர் கோயங்கா. அவருடைய பேரில் விருது வேற நீ வாங்கியிருக்கிற. யோசிக்க வேணாமா குணசேகரன் கொஞ்சமாச்சும்? உங்களை பற்றி ரெண்டு நாளாக நிறைய பேர் எல்லாமே பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசின விதங்கள்லாம் வேற, அது உங்களுக்கு உரைக்கிற மாதிரி நல்லா மொள மொளக்கெல்லாம் தடவி நல்லா பேசியிருப்பாங்க. நான் வந்து ஆக்கப்பூர்வமான புள்ளி விவரத்தோடு நான் பேசுகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஓட்டு வங்கி எவ்வளோன்னு ஒரு புள்ளி விவர கணக்கு இருக்குது. கடந்த இப்போ நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து வாங்கினது இருபத்தாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கினதை விட ஆறு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதம் குறைஞ்சிடுச்சு. congress கட்சி வந்துட்டு பத்து புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் எப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில். கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கினதை விட இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு சதவீதம் குறைஞ்சி இருக்குது. சீட்டு சட்டமன்ற தேர்தலை விட இந்த முறை வந்துட்டு கூடுதலாக ஒரு பதினஞ்சு பாயிண்ட் பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ரெண்டு புள்ளி ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அவங்க ஓட்டு வங்கி எடுத்திருக்காங்க. Vck ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம். Vck என்னுடைய Vck வந்து ஒரு ஒன்று புள்ளி ஒம்பது சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது. ஆனால் மொத்தமே அவங்களுக்கு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான். cpi க்கு ரெண்டு புள்ளி பதினஞ்சு சதவீதம், எம்டிஎம்கே ஒன்று புள்ளி இருபத்தெட்டு சதவீதம், ஐயுஎம்எல் இந்த முஸ்லீம் இது இருக்குல்ல ஒன்று புள்ளி பதினேழு சதவீதம். இதில் cpi மட்டும் ஒரு பாயிண்ட் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்கள்ல, புள்ளி இருபத்தஞ்சி குறைஞ்சிருக்குது. இவ்வளோதான் இவங்களுடைய லட்சணம். ஒட்டுமொத்தமாக கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த கூட்டணி ஆறு புள்ளி பதினெட்டு சதவீதம் குறைந்து விட்டது அப்படின்னு.
இந்த பட்டியலை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா தனிச்சு ஒரு கட்சி, naam tamilar கட்சி எட்டு புள்ளி இருபது சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்ததுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நாலு புள்ளி மூணு முப்பது சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது. நல்லா கவனிங்க. குணசேகரனுக்கு நல்லா ஆங்கிலமும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பட்டியலில் நான் போட்டிருக்கிறேன். ஒரு பிரதான கட்சி Dmk அதிக வாக்குகளை பர்சன்டேஜ் பெற்று, அதே போல் அதிமுக அதிக வாக்கு பர்சன்டேஜ், மீதி எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜாம்பாவன்கள் எல்லாருமே congress மட்டும் ஒட்டுண்ணியாக இருக்கிறதால அது வந்து எப்பயுமே ஒரு பத்து நாலு மூணு ஆறு அப்படி தான் இருந்துட்டு இருக்கும். இதில் வந்திருக்கு. மற்றபடி எல்லாருமே ரெண்டு சதவீதம் மூன்று சதவீதம் நான்கு ரெண்டு இப்படி தான் இருக்குது. ஒரு ஒத்த கட்சி, கூட்டணி கிடையாது, பணத்தை வாரி இறைக்கலை, அலங்கார வாகனத்தை வச்சுன்னு தொகுதிக்கு நாலஞ்சு வாகனம்னு வச்சு சுத்தலை, தொகுதி முழுக்க போய் பரவலாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வகை இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, அந்த அளவுக்கு தான் பிரச்சாரம். naam tamilar கட்சி ஒரு வாடகை வண்டி ஒரே ஒரு ஆட்டோ எடுத்து சுற்றி சுற்றி வருவாங்க பிள்ளைங்க, இல்லைன்னா அது கூட இல்லை. காசு கொடுத்து ஓட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத இப்படிலாம் சொன்ன ஒரு Seeman. இதெல்லாம் தாண்டி நினச்சி பாரு, கிட்டத்தட்ட பல நூறு பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணது திமுக கூட்டணி. அதே போல் சமமாக அதிமுக கூட்டணி. இவர்களுக்கு சாப்பாட்டு செலவு கூட ரொம்ப ரொம்ப கம்மி தான். குறிப்பிட்ட தொண்டர்கள் மட்டும் இப்படி பிரச்சாரம் பண்ண இந்த கட்சிக்கு தனிச்சு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. இது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேற யாருமே வாங்கலை, Ntk மட்டும்தான் வாங்கியிருக்குது. அது குறிப்பாக நான்கு சதவீதம் கூடுதலாக வேற யாருக்கும் அந்த ஏற்றம் கிடையாது. திமுகவே ஆறு சதவீதம் மக்கள் நம்பிக்கை இழந்துருச்சு. Ntk வந்து naam tamilar Seeman வந்துட்டு நான்கு சதவீதம் கூடுதலாக மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை அது விடுங்க, அது ஒரு பொருட்டு இல்லை அப்படின்னு பேசுறீங்களே குணசேகரன். உண்மையிலேயே நீங்க வந்து இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் பார்க்குற நபர்களா, படிக்கக்கூடிய நபரா, இதெல்லாம் பார்த்து நீங்க ஒரு விவாதம் நடத்துகிற பத்திரிகையாளரா, இல்லை வந்து காழ்ப்புணர்ச்சியில் எடுத்து முடிச்சுட்டு போற நபரா இருக்கிறீங்களா? இதுதான் இப்போ எல்லாருக்குமான கேள்வி. ஊரறிய உலகம் அறிய ஒத்த பைசா செலவு இல்லாமல் பிரச்சாரத்துக்கு மட்டுமே பணத்தை செலவு பண்ணி பசியம் பட்டினமா தேர்தல் பிரச்சாரம் செய்து ஊர் ஊரா கத்தி வாங்கின ஓட்டு எட்டு புள்ளி நாலு. இது யாருமே இந்த தேர்தலில் எடுக்கல. பிரதான கட்சிகள் அதிமுக திமுக தனிச்சு நின்று அவங்களுடைய பர்சன்டேஜ்னு பார்க்காத கூட கூட்டணி வச்சுக்கிட்டு வாங்குறாங்க. ஒத்தியில நின்று இது வரைக்கும் உருப்படியாக என்னுடைய சதவீதம் இதுதான் இவ்வளவுதான் நிரூபிக்காத ஒரு திமுக கூட்டணிக்காக நீ இவ்வளவு வக்காலத்து வாங்குற குணசேகரன். தனிச்சு நின்று ஒரு முறை இந்த மாதிரி வாக்கு, ஒரே ஒரு முறை தனிச்சு நின்று என்னால் ஜெயிக்க முடியுமான திமுகவை சவால் விட சொல்லுங்க. உங்களுடைய இந்த ஜால்ரா விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் தலை வணங்குறோம். என்ன அது விவாதம் நீ நடத்துகிற? உன்னுடைய விவாதம் சன் டிவி எப்பவுமே தான் நினைக்கிறவன் தான் அரசியல்வாதியாக வரணும். அது ஒரு காலம். பல சேனல்கள்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ பல சேனல் வந்துருச்சு. அதையும் நீங்கள் விலைக்கு வாங்கி வச்சுட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க உங்கள் கூட்டணி, உங்கள் கூட்டம், உங்கள் கூட்டம். அதை தாண்டி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் ஊர் ஊராக பேசிகிட்டு இருக்கு எல்லாமே. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் விவாதத்தை ஒரு ஒரு நாள் தொடங்குங்க. பழைய இதில் நீங்கள் வந்துட்டு தலையை வந்து மணலுக்குள்ளே விட்டுறாதீங்க, நெருப்பு கோழி மாதிரி. உலகம் என்ன இது, நம்ம தலையை மட்டும் மறைச்சிக்கிட்டா எல்லாம் தெரியும், மறைச்சிட்ட மாதிரி அர்த்தம் இல்லை.
நீங்கள் உங்கள் டிவி சேனலில் மும்முனை போட்டி, Seeman ஒரு பொருட்டு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து ஏற்கணும். ஆக்சுவலாக இன்னைக்கு வச்சிருக்க வேண்டிய விவாதம்னா சன் டிவி யாருக்கு, கலாநிதி மாறனுக்கா தயாநிதி மாறனுக்கா கடும் போட்டி, அதுதான் நீங்கள் விவாதமாக வச்சு விவாதத்தை நடத்தியிருக்கணும். அதை நடத்தவே மாட்டேங்கிறீங்களே, ஏன் நடத்துறீங்க? ஊராமுட்டு பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு ஓயாமல் வாரக்கணக்கில் பிரச்சனையை ஆக்குறீங்கல்ல, இந்த பிரச்சனையை ஆக்குங்களா? இது என்ன தனிப்பட்ட விஷயம்? இது இது ஒரு விவாதமாக்கணும் இல்லை. இது ஒன்று. இவர் வந்து ஒரு கருஞ்சட்டை ஆர்எஸ்எஸ் அப்படின்னு நம்ம அவர் வந்து சொல்லலாம். அடுத்தது இன்னொருத்தர் வந்து இருக்கிறார், பரவலாக பேசப்பட்ட நம்ம செந்தில் வேல். அவரை சீப்பு செந்தில்ன்றாங்க, பரோட்டா செந்தில்ன்றாங்க. நான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நல்ல தோழர் செந்தில்வேல். அவரும் வந்து எனக்கு ஒரு பெரிய சந் பெரிய சந்தேகமாக இருக்குது. வாசிக்கக்கூடியவரா, புத்தகம் வாசிக்கக்கூடியவரா, செய்தி வாசிப்பாளர், ஸ்கிரிப்ட் வாசிச்சுட்டு அப்படியே நேராக வந்துடுவாங்க. அதோட சரி, நாலு பேர்கிட்ட கேஸ் பேசுறதை வச்சுக்கிட்டு பேசிட்டு போகிற அரசியல் வேறு. ஆழ்ந்த வாசிப்பு திறன் இருக்குதா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்னன்றது இருக்குதா? எதுவுமே இப்போ ஒரு பார்வை இல்லை. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு அவருக்கு உனக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது எல்லாத்துக்கும் மேலே வந்து சொன்ன மாதிரி Seeman மேலே இருக்குது. அதெல்லாம் ஒரு பிரச்சனை வருது. இப்போ ஒரு பொது பிரச்சனை வருது, திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக அஜய் அஜய் அஜித் குமார் வந்து அடித்து கொல்லப்பட்ட அந்த விஷயத்தை வந்து நியாயப்படுத்தி பேசணும்னு ஒரு வயிற்று பார்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக Annamalai கூட ஒரு பெண் இருக்கிற படத்தை எடுத்து போட்டு நீங்கள் வந்து பகிரங்கமாக போடுற ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிற ஒரு நபரை நீங்கள் இது வரைக்கும் உங்களை பற்றிலாம் நான் பேசினது இல்லை. நீங்கள் போடுறீங்க, அந்த பெண் யாருன்னு ரீசெக் பண்ண மாட்டீங்களா? உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரியாக இருந்தால், உன்னுடைய மனைவியாக இருந்தால், உன்னுடைய தங்கையாக இருந்தால், உன்னுடைய தாயாராக இருந்தால், உன்னுடைய சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணாக இருந்தால் எவ்வளோ பாதிப்பு வந்திருக்கும். Annamalai கிட்ட அந்த கட்சியை சேர்ந்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகி ரஜினி என்கிற ஒரு சகோதரி, இந்த அஜித் கொலையில பேசப்படுற நிகிதா என்ற அந்த பெண்மணி, கிட்டத்தட்ட ரெண்டு பேர் படமும் ஒன்றா இருக்கும். இந்த நிகிதா Annamalai பாஜக சங்கியாக இருந்தவர். அவர் திருப்பூர் கேள்வி கேட்டால் நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி அசிங்கமாக இருக்காது. ஒரு பாஜகவை சேர்ந்த நிக்கிதா என்ற ஒரு பெண்மணி உன் திமுக கவர்மெண்ட்டையே ஆட்டங்கான்ற அளவுக்கு ஒத்த ஃபோனில் உங்களுடைய கவர்மெண்ட் அதிகாரியை கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு ஒரு கொலையை செய்கிற அளவுக்கு நகர்ந்திருக்க நம்பர்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் நடத்துறீங்க? பாஜக பி டீம்னு ஒத்துக்கிறீங்களா செந்தில்வேல்? ஒரு பாஜக சேர்ந்த நிக்கிதா உங்கள் வாதப்படியே வச்சுக்கிறார். அது வந்து ஃபோன் பண்ணி உச்ச அதிகாரி ஏதோ ஒன்று நடக்குது, உடனடியாக ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு உன் கவர்மெண்ட் இறங்கியிருக்குதுன்னா பாஜகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை நீங்கள் செய்கிறீங்களா, இல்லை சீமானை போன்ற மற்றவங்க செய்கிறாங்க? இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் பாஜகவுக்கு நீங்கள் தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கிறீங்க, திராவிடம் தான் திமுக தான் சொம்பு தூக்குது, திராவிடம் தான் சொம்பு தூக்குது, பல விவாதத்தில் பேசிட்டோம். இப்போ உங்கள் வாதப்படியே ஒரு நிக்கிதா என்கிற ஒரு பெண், Annamalai கூட நிற்கிற அந்த பெண், அவர் சொல்லி அந்த கொலை நிகழ்ந்திருக்குது என்று அவர் அந்த பெண் வந்து மோசமானவங்க பாஜக அப்படின்னு நீங்கள் உடனே சொல்கிறீங்க. பாஜகவை சேர்ந்தவர் உன்னுடைய அரசாங்கத்தை வந்து ஆட்டி விற்கிற அளவுக்கு நிற்குதா சொல்லி அதிகாரிகள் ஆடி ஒரு கொலை விழுந்திருக்குது, அது அசிங்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் எங்கே போய் வாய வச்சுக்கிங்க? சரி விடுங்க. ஒரு பதிவை போட்டீங்க, யோசிக்காமல் போட்டீங்க. நீங்கள் போட்டதை வச்சு உடனே குணசேகரன் சன் டிவியில் ஒரு கார்டு போடுறாரு. யோக்கியவான்கள் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கலாம் அந்த பெண்ணுக்கிட்ட.
குறைஞ்சபட்சம் நான்லாம் ஒரு விஷயம் போட்டேன்னா பதறிட்டு உடனே மன்னிப்பு கேட்டுருவேன். மன்னிப்பு கேட்டுருவேன், இந்த விஷயம் தவறான தகவல், மன்னிப்பு கேட்டுருவேன். நீங்கள் உடனே உட்காந்து பேசி, சாயங்காலத்தில் உட்காந்துட்டு பேசி, இப்போ உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, சாயங்காலம் உட்காந்து பேசி இப்படியாக இந்த ஏகலைவன் என்ன பண்ணலான்னு உடனே ஒரு டீம் இறக்கி விடுவீங்க. அதுவும் தெரியும் எனக்கு. பழைய மாதிரிலாம் இருக்காது. இப்போல்லாம் பதிலுக்கு பதில் உங்கள் பாணியிலே பேசுன்ற முடிவோடு தான் நான் இருக்கிறேன். இந்த பெண், நீங்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து Annamalai கூட இருக்கிற படத்தை எடுத்து கொச்சப்படுத்துறதுக்கு மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா? மன்னிப்பு கேட்காத ஒரு நபரை சக ஊடகங்கள் வந்து விவாதத்துக்கு கூப்பிடுது. ஒரு நெறி இல்லை, ஊடக நெறி இல்லை. ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை பரப்பின ஒரு நபரை ஊடகத்தில் கூப்பிட்டு விவாதிக்குது. இது எப்படின்னு தெரியல. நீங்கள் தான் சொன்னீங்க நியூஸ் எயிட்டின் வந்து சங்கி டிவி, திராவிட உணர்வாளர்களை வெளியே அனுப்புதுன்றீங்க. அந்த சங்கி டிவின்னு சொல்லக்கூடிய நியூஸ் எயிட்டீனில் போயிட்டு உட்காந்து விவாதம் நடத்த உங்களுக்கு வெக்கமாக இல்லை கொஞ்ச நாச்சும்? எப்படி போகிறீங்க? அந்த சங்கி டிவிக்கு ஒருத்தர் போய் உங்கள் கிட்ட உட்காந்துட்டோடனே சங்கி டிவிக்கு உங்கள் முதலமைச்சரே பேட்டி கொடுத்தாரு, எப்படின்னு நீங்கள் யாரும் எழுதலையா? எழுதலை ரைட்டப்பு. அதுதான் சொல்கிறது, கருப்பு ஆர்எஸ்எஸ் சிந்தனை உங்களுக்கு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்னா உங்களுக்கு உடனே வந்து பொத்துக்கிட்டு வந்துடும். பொய் பிரச்சாரமாக எதனா ஒன்று போட்டு அடிச்சு விடணும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இதனால தான் செந்தில் வேலை இவ்வளோ பேர் விமர்சிக்கிறதுக்கு காரணம். ஒரு பொறுப்பு இருக்கணும். நடந்துருச்சு, தவறு இல்லைன்னு சொல்ல வரல. எல்லாருக்குமே ஆணைக்கும் அடிசாருக்குன்னு சொல்லுவாங்களே, நடந்திருக்கு. நான் மன்னிச்சுங்க சகோதரி, தெரியாமல் போட்டுட்டேன். ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் கேட்க வரல, குணசேகரன் கேட்க வரல, கார்டு போட்டிருக்கீங்க. உங்கள் குடும்பத்து பெண்களை அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து போட்டு ஒரு கொலையாளியோட சம்மந்தப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசினா எப்படி நல்லா இருக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சுங்க, வேற ஒன்றுமே வேணாம். டீம் எல்லாம் சேர்ந்து ஏகலைவனை எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ இந்த வாரத்தில் ஆரம்பிப்பாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருத்தரை பற்றி திரும்ப இறங்கி வேலை செய்யறதுன்னு முடிவுல தான் இருக்கிறேன். உங்களுடைய ஜாதகமும் எல்லாமே இருக்குது. வதந்தி தான் எனக்கு பேச முடியும், ஆனால் நான் உண்மையான தகவலை பேச முடியும். களத்துக்கு வரணும், பேசணும் தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஒரு நியாயமான அரசியலை பண்ணுங்க. ஒரு சார்பு அரசியல் நீங்கள் கட்சிக்காக பண்ணுறீங்க, யாருக்கும் பண்ணுறீங்க, அதை பண்ணிட்டு போங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஒரு பொருட்டான்னு சொல்லிட்டு பேசுகிற ஒரு அரசியல் இருக்குல்ல, நக்கல் நையாண்டித்தனம், அது எப்போதும் எடுக்காதீங்க, அது நிலைக்காது. அரசியல் இன்னைக்கு இருக்குது, நான் கால சக்கரம் சுழண்டுக்கிட்டே இருக்கும், அதுக்குள்ளே தான் நம்ம எல்லாம் சுழண்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு சீமான்ட்ட ஓடி ஆதரவு வேணும், என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கேட்ட மாதிரி இன்னொரு நாளும் ஏற்படும். அதை மனசில் வச்சுக்குங்க. இது நல்லதில்லை, நீங்கள் பேசுகிற அரசியல் சரியானது அல்ல. அதுன்றதான் சுட்டி காட்டுறதுக்கான வழி. உங்களோட தனிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நான் எடுக்கவே இல்லை. இப்பவும் சொல்கிறேன், ஊடகவியலாளர் இல்லை, நீங்கள் ஒரு புரோக்கர், பேரம் பேசக்கூடிய ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. பேசுங்க. அவங்க ரெண்டு வந்துட்டு கருப்பு சங்கி எப்படிப்பட்டது மக்கள் மத்தியில் வைக்கிறேன். இது விமர்சனங்கள் வரும், வரட்டும், நான் எதிர்கொள்கிறேன்னு தான் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.